வணக்கம் JC TV நேயர்களே, இன்னைக்கு மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான டாபிக்கோட உங்களை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்லா வந்து நம்ம டேட்டாவை எடுக்கிறாங்க அப்படின்றத பத்தின ஒரு சின்ன ஒரு தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டெஸ்லா அப்படின்றது என்னன்னு பார்ப்போம். பொதுவாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், டெஸ்லான்றது ஒரு கார் கம்பெனி, நம்ம எலான் மஸ்க் வச்சிருக்காரு. இந்த டெஸ்லான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக் கார். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ பைலட், அடுத்து செல்ஃப் டிரைவிங் ஏஐ ஃபீச்சர்ஸோட வர ஒரு கார். அதாவது அதோட வரல, அது இனிமே ஃபீச்சர்ல தான் கொடுப்பாங்க. பட் அந்த ஃபீச்சர்ஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணி இப்பயே வித்துக்கிட்டு இருக்காங்க. இதுல டேட்டா திருடப்படுது அப்படின்னு சொன்னா நீங்க எல்லாரும் ஆச்சரியப்படுவீங்க. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. அவங்க எப்படி டேட்டா எடுக்கிறாங்க, அது வந்து நல்லதுக்கா கெட்டதுக்கா அப்படின்றத இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெஸ்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டேட்டாவை எடுக்கிற ஒரு மிஷின் மாதிரி. அதாவது இதுல வந்து பாத்தீங்கன்னா 8 கேமரா வச்சிருக்காங்க, ஒரு ரேடார் வச்சிருக்காங்க, ஜிபிஎஸ் சென்சார் வச்சிருக்காங்க, அல்ட்ராசோனிக் சென்சார் வச்சிருக்காங்க. இதை வச்சு உங்களை சுத்தி என்னென்ன நடக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்றாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்க காலையில இப்போ எந்திரிச்சு ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னா, உங்க வீட்டில் ஸ்டார்ட் பண்றதுல இருந்து நீங்க எந்த ஆஃபீஸ் போறீங்க, எங்க போறீங்க, உங்களை தாண்டி யார் போறா, எந்த இடத்த கிராஸ் பண்றீங்க அப்படின்றத 24 ஹவர்ஸ் அந்த கார் வந்து உங்களை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ரிஸ்க் மாதிரி தான். ஏன்னா உங்களோட டேட்டா வந்து உங்களையும் தாண்டி இன்னொருத்தவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எப்போ நீங்கள் ஆக்சிலரேட்டர் அமுக்குறீங்க, எப்போ பிரேக் அழுத்துறீங்க, இந்த மாதிரி எல்லா டேட்டாவுமே அவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு பிளாக் பாக்ஸ் இப்போ எப்படி ஒரு ஏரோப்ளைன்ல இருக்கோ அது மாதிரி ஈவன் டேட்டா ரெக்கார்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெஸ்லா கார்லயுமே ஒரு விஷயம் இருக்கு. இது வந்து என்ன பண்ணும்னா, ஏதாவது ஒரு கிராஷோ ஏதோ நடக்குது அப்படின்னா அது குறிப்பிட்ட நிமிஷங்களுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்றத ஒரு லாக் மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ரீசெண்டா ஒரு ஃபேமஸான ஒரு நியூஸ் இருக்கு. அந்த நியூஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு. இறந்ததுக்கு அப்புறம் போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது அந்த டெஸ்லா கார்ல வந்து இவர் வந்து 160 கிலோமீட்டர் பர் ஹவர்ல போனதா ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஸோ இதை வச்சு கேஸை ஈஸியாக சால்வ் பண்ணாங்க. அவர் ரொம்ப ஸ்பீடாக போனதுனால தான் இதாயிருக்கு, ரொம்ப எதுவும் பிளான்டு மர்டர் கிடையாது, எதுவும் கிடையாது அப்படின்றத ஈஸியாக கன்க்ளூஷன் வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அட்வான்டேஜஸும் இருக்கு, சில டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கு. அதெல்லாம் என்னன்றதை நம்ம வீடியோ அடுத்தடுத்து பார்ப்போம். ஏன் இந்த டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்றாங்க டெஸ்லா, இதை வச்சு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ லார்ஜ் டேட்டாவை எடுத்து அவங்களோட ஆட்டோ பைலட் ஃபீச்சரையும் அவங்க ஏஐ செல்ஃப் டிரைவிங் ஃபீச்சரையும் என்ஹான்ஸ் பண்றதை யூஸ் பண்றாங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், ஒரு பொதுவாக ஒரு ஏஐ வந்து நம்ம டெவலப் பண்றோம் அப்படின்னா அதை வந்து என்ஹான்ஸ் பண்றதுக்கும் அதுக்கு நம்ம ஏதாவது சொல்லி கொடுக்கணும்ல, அந்த சொல்லி கொடுக்கறதுக்கும் நிறைய டேட்டாஸ் தேவைப்படும். அந்த டேட்டாஸை எடுக்கிற முயற்சி தான் இப்போ டெஸ்லா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒவ்வொரு தடவை எப்படி ஓட்டுறீங்க, எப்படி பிரேக் பிடிக்கிறீங்க அப்படின்றத வச்சு அந்த கார் வந்து அதை லேர்ன் பண்ணிக்கிறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, அது ஒரு லோக்கலாவே ஒரு வீடியோ கிளிப்பா வந்து சேவ் பண்ணி வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாம இது எல்லாத்தையுமே தான் சேவ் பண்ணி வைக்காது. அதாவது ஃபர்ஸ்ட் இந்த கார் என்ன பண்ணும் அப்படின்னா, பொதுவாகவே அன்றாட வாழ்க்கையில நீங்க எங்கெங்க போறீங்க, எங்கெங்க வரீங்க அப்படின்றத டீட்டெயில்டா அது வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். பட் இது எப்ப ரெக்கார்ட் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, புதுசாக ஏதாவது ஒரு ஈவெண்ட் நடக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்ல போயிட்டு இருக்கீங்க, இது வந்து எப்பயுமே நடக்கிற ஈவெண்ட் தான். இப்போ வந்து புதுசாக ஏதாவது ஒரு நாய் குறுக்க வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ரேரான ஒரு ஈவெண்ட். இந்த ஈவெண்ட்டை வந்து ஹேண்டில் பண்றதுக்கு ஏஐக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த நாய் வந்து ஊடையில வந்ததுக்கு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடியும், அது வந்துட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இருக்கிறத ஒரு ஸ்னாப்ஷாட் மாதிரி எடுத்து அதை லோக்கலா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடும். அடுத்து நீங்க எப்ப அந்த டெஸ்லா காரை நெட்ல கனெக்ட் பண்றீங்களோ இல்ல உங்க வீட்டுல ஒய்ஃபைல கனெக்ட் பண்றீங்களோ அப்போ வந்து டெஸ்லா சர்வருக்கு வந்து அதை ஆட்டோமேட்டிக்கா அப்லோட் பண்ணிடும். அங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டெஸ்லால இருக்க இன்ஜினியர்ஸ் வந்து இந்த மாதிரி வேர்ல்டு ஃபுல்லா கிடைக்கிற மில்லியன்ஸ் ஆஃப் டேட்டாஸை வந்து யூஸ் பண்ணி அவங்க ஏஐ வந்து ட்ரெயின் பண்ணிக்குவாங்க. ஸோ இது மூலமா தான் அவங்க செல்ஃப் டிரைவிங் ஃபீச்சரை வந்து என்ஹான்ஸ் பண்றாங்க. ஓகே, இந்த மாதிரி டெஸ்லா வந்து பாத்தீங்கன்னா டேட்டாஸ் நிறைய எடுக்கிறாங்க. ஏன் இப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்கும் போது, உங்களோட டேட்டாஸ் வந்து நாங்கள் யார்ட்டையுமே பகிரல, தேர்ட் பார்ட்டிக்கு எதுவுமே யூஸ் பண்ணல, ஈவன் எங்களால கூட அதை அக்சஸ் பண்ண முடியாது. இப்போ உங்களோட டேட்டா எடுக்கப்படுது அப்படின்னா அது உங்க பேர் போட்டு எடுக்கப்பட போறது கிடையாது, ஜஸ்ட் உங்களோட டிரைவிங்கோட அந்த பிஹேவியர்ல மட்டும்தான் எடுக்க போகுது. ஸோ அது யாரோடது எதுவுமே தெரியாது, ஒரு அனானமஸாக தான் அந்த டேட்டா இருக்கும் அப்படின்றாங்க. ஆனா நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ நான் வீட்ல இருந்து கிளம்புறேன், என் வீடு எங்க இருக்குன்ற லொகேஷன் தெரியும், நான் ஆஃபீஸ் போறேன், நான் ஆஃபீஸ் எங்க இருக்குன்றது தெரியும், நான் என் பார்க்குக்கு போறேன், நான் பீச்சுக்கு போறேன்னா எல்லாமே தெரியும். அப்ப அது எப்படி அனானமஸா இருக்கும்? ஈவன் என் பேர் மட்டும் தெரியலன்றதுக்காக அது எப்படி அனானமஸ் டேட்டா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் அப்படின்றத அவங்க கேட்குறாங்க. இது ஒரு வேலிடான பாயிண்ட் தான். ஏன்னா பேர் மட்டும் தெரியணும்னு அவசியம் இல்லை. இப்ப ஒரு டேட்டா, இப்ப இந்த ஏரியால எத்தனை பேர் இந்த பீச்சுக்கு போறாங்க அப்படின்ற தெரிஞ்சுக்கிறதுமே ஒரு பிரைவசி இஷ்யூ மாதிரி தான் கன்சிடர் பண்ணப்படுது. இவ்வளோ டேட்டாஸை யூஸ் பண்ணி அவங்க அந்த ஏஐ ட்ரெயின் பண்றாங்க. இது மூலமா தான் உங்களுக்கு ஃபியூச்சர்ல அந்த 6 லட்சம் கொடுத்து ஒரு அப்டேட் கொடுப்பேன்னு சொன்னாங்களே, அந்த 6 லட்சம் கொடுத்து கொடுக்குற அப்டேட் வந்து இதில் தான் வருது. அந்த டேட்டாவையும் எடுக்கிறாங்க, அதே போல உங்கள்கிட்ட 6 லட்சம் வாங்கிட்டு தான் அந்த ஃபீச்சரையுமே உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் பிஹைண்டா நடக்குது. இது எப்ப செக்யூரிட்டி த்ரெட்டா மாறுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு 2022 அப்ப பாத்தீங்க அப்படின்னா சைனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது. அந்த கான்ஃபரன்ஸ் நடக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, இந்த டெஸ்லா காரை வந்து ஒரு குறிப்பிட்ட கவர்மெண்ட் ஏரியால மட்டும் பேன் பண்ணிடுறாங்க. ஏன் அவங்க பேன் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, டெஸ்லா கார்ல வந்து ஒரு 8 கேமரா அந்த மாதிரி நிறைய சென்சார்ஸ் இருக்கு. இது வந்து கான்பிடென்ஷியலான டேட்டாஸை வந்து வெளியில லீக் பண்ணிடும் அப்படின்றதுதான் மெயினான ரீசன். ஏன்னா இவங்க வந்து டேட்டாஸ் எடுக்கிறாங்க, எடுத்துட்டு அதை வந்து அமெரிக்கால இருக்க அவங்களோட டெஸ்லா சர்வர்ல ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இது வந்து லோக்கலா சைனால ஸ்டோர் பண்ண போறது கிடையாது. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த டெஸ்லா காரை சில கவர்மெண்ட் ஏரியாஸ்ல பேன் பண்ணிடுறாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உலக நாடுகள் எல்லாத்தையுமே பயமுறுத்துச்சு. அது வரைக்கும் யாருமே ரியலைஸ் பண்ணல, இப்பதான் அவங்க ரியலைஸ் பண்றாங்க. ஸோ இப்போ இந்த டேட்டா ஷேர் பண்றதை தடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அவங்க அதுக்கு பதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த டேட்டா ஷேர் பண்றதை தடுத்தீங்க அப்படின்னா சில ஃபீச்சர்ஸ் அவங்களால யூஸ் பண்ண முடியாது அப்படின்ற டெஸ்லா சொல்றாங்க. ஸோ ஒன்றும் பிரைவசி வேணுமா இல்ல ஃபீச்சர்ஸ் வேணுமா அப்படின்றதான் டெஸ்லா வந்து கேட்கறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே புதுசா இருக்கும். ஏன்னா ஒரு காரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பை டிவைஸ் மாதிரி நினைக்கிறது வந்து ரொம்பவே புதுசான விஷயம். முதல் வந்து பாத்தீங்கன்னா வாட்சு, இந்த பென்னு, இந்த ஃபோனு இதெல்லாமே ஒட்டி கேட்குற மாதிரி ஒரு டிவைஸ் அப்படின்னு நம்ம நினச்சிருக்கோம். பட் ஒரு காருமே அதை பண்ணுது அப்படின்ற போது உண்மையிலே டெக்னாலஜியை கண்டு நம்மளுக்கு ஒரு பயம் ஏற்பட்ட நிலைமை வந்து நமக்கு வருது. இப்போ வந்து ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிற விஷயம் இல்லை, 2022ல இருந்து இந்த டேட்டா கலெக்ஷன் நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ 25ல என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சைனால, அதாவது சைனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ற விதத்தை அவங்களுக்கு ப்ராக்டிக்கலா அவங்க ஒரு ரிப்போர்ட் மாதிரி சப்மிட் பண்ணி சைனால விற்கிறதுக்கு வந்து கிளியரன்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனால எடுக்கிற டேட்டாவை வந்து யூஎஸ்ஏல சேவ் பண்ணாம அதை சைனால தான் சேவ் பண்ண போறேன் அப்படின்றத சொன்னனால தான் சைனா வந்து இந்த காருக்கு வந்து ஒரு அனுமதி கொடுத்துருக்காங்க. இதே இது யூஎஸ்ல பாத்தீங்கன்னா, யூஎஸ்லயுமே நிறைய பேர் இந்த பிரைவசியை பாதுகாக்கிறதுக்குன்னு சில அசோசியேஷன் வந்து அங்க இருக்கு. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு யூசருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட டேட்டாவை கண்ட்ரோல் பண்றதுக்கு எவ்வளவு பவர் வந்து கொடுக்குறீங்க அப்படின்றத அவங்களுமே கேட்குறாங்க. இப்ப இந்தியாவை நம்ம எடுத்துக்கோம், இந்தியா தான் நம்மளுக்கு முக்கியம். இப்ப இந்தியாவை வந்து நம்ம எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னா, இது மோஸ்ட்லி இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா இந்த டேட்டா பிரைவசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹை செக்யூரிட்டி வந்து இருக்கு. Digital personal data protection act அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டமே இருக்கு. இந்த சட்டம் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தனிநபருடைய ஒரு லொகேஷன் இல்ல அவங்களோட பிஹேவியர் ஆக்டிவிட்டிஸ், அதாவது அவங்களோட தினசரி நடவடிக்கைகளை மானிட்டர் பண்ணணும் அப்படின்னா அந்த நபருடைய பெர்மிஷன் இல்லாம நீங்க அதை பாக்குறீங்க அப்படின்னா சட்டப்படி இங்க வந்து குற்றம் இந்தியாவில். ஆக்சுவலா டெஸ்லா வந்து இங்க உள்ள வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, யூசருக்கு வந்து ஆப்ஷன்ஸ் கொடுக்கணும். நீங்க டேட்டாவை ஷேர் பண்றீங்களா பண்ணலையா, இல்ல பண்ணாலும் இந்தந்த டேட்டாஸ்லாம் பண்ணலாமா அப்படின்ற ஆப்ஷன்ஸ் கொடுக்கணும். அப்படி கொடுக்கல அப்படின்னா இந்தியா மார்க்கெட்டுக்குள்ள நுழையவே முடியாது அவங்களால. ஓகே, இவ்வளோ சட்டங்கள் இந்த லாவெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்லா வந்து உள்ள வந்துருச்சு. அதோட ப்ரைஸிங்குமே உங்களுக்கு தெரியும். நீங்க கேட்கலாம், ப்ரோ நான் எதுக்கு இந்த காரை வாங்க போறேன், இந்த கார் வந்து ரொம்ப ரேட் அதிகமா இருக்கு, இதுக்கு நான் டாடா மஹேந்திரா இந்த மாதிரி கார் வாங்கிடுவேன் அப்படின்னு சொன்னா அதுவுமே நியாயமான விஷயம். இந்த வீடியோ வந்து இந்த காரை வாங்க வைக்கிறதுக்கான ஒரு வீடியோ கிடையாது. இது வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி அவங்க பண்றாங்க அப்படின்றத தெரிய வைக்கிறதுக்கான ஒரு வீடியோ தான். அவங்க இந்த மாதிரி டேட்டா எடுக்கிறாங்க, அந்த டேட்டாவை யூஸ் பண்ணி தான் அவங்க ஏஐ ட்ரெயின் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். இது வந்து நார்மலா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. இதை வந்து ஒரு நடுவுல தேர்ட் பார்ட்டியா ஒருத்தவங்களுக்கு விற்கிறதா இருந்தாலோ இல்லை ஒரு ஹேக்கர்ஸ் வந்து உங்களோட டேட்டாவை எடுக்க போறதா இருக்கும் போது தான் இந்த பிரச்சனைன்றது ஒரு பெரிய பிரச்சனையாகும். ஓகே, இப்ப ஃபைனலா நம்ம என்னதான் சொல்ல வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏஐ டேட்டா எடுக்கிறத வந்து நம்ம ஒரு புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கட்டத்துல இருக்கும். அதாவது பொதுவாகவே இந்த ஏஐனா ஒரு ஹைப் இருக்கு. அந்த ஏஐனா பொதுவா என்னன்னா ஒரு மனிதன் மாதிரி யோசிக்கிற ஒரு விஷயம் தான். இப்ப ஒரு பிறந்த குழந்தைகிட்ட ஆப்பிள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அந்த பிறந்த குழந்தைக்கு தெரியாது. ஏன்னா ஆப்பிளை பத்தி நீங்க சொல்லி கொடுத்துருக்க மாட்டீங்க. அதுக்கடுத்து அந்த ஆப்பிளை நீங்க கண்ணில் காட்டும் பொழுதுதான் ஆப்பிள் ரெட் கலர்ல இருக்கும், இந்த ஷேப்ல தான் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அடுத்து ஆப்பிள்ன்றது என்னன்றது தெரியும். அது மாதிரிதான் பாத்தீங்கன்னா ஏஐயும். ஸோ ஏஐ நீங்க நல்லா யூஸ் பண்ணணும், ஒரு அட்வான்ஸ்டான ஏஐ யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா டேட்டா வந்து தேவைப்படும் அதை ட்ரெயின் பண்றதுக்கு. அதனால டெஸ்லா வந்து கம்ப்ளீட்டா நம்ம இதுக்கு குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஏஐ வந்து ஒரு பெஸ்டா கொடுக்கணும் அப்படின்னா அவங்க டேட்டா எடுத்து ட்ரெயின் பண்ணி தான் ஆகணும். இதை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அவங்க டேட்டாவும் எடுக்கக்கூடாது, ஏஐயும் எனக்கு வேணும் அப்படின்னா அது கண்டிப்பா பாசிபிளே கிடையாது. ஏன்னா அவங்க உங்க டேட்டாவை எடுக்காம ஏஐ வந்து கொடுக்கணும் அப்படின்னா மில்லியன்ஸ் ஆஃப் டேட்டாஸை உங்ககிட்ட இருந்து எடுக்கிறதுக்கு பதிலாக அவ்வளோ பேரை ஹையர் பண்ணி இவங்க வந்து ஒரு ப்ராக்டிக்கலா ஒரு டேட்டாஸ் கொடுக்கறது வந்து ரொம்பவே ப்ராக்டிக்கலா சாத்தியம் கிடையாது. அப்படியே கொடுத்தாலும் அது என் கன்சியூமரானா உங்ககிட்ட தான் அந்த காஸ்ட் எல்லாமே வந்து நிற்கும்ன்றதுனால அந்த காரை ஆப்வியஸ்லி நீங்களும் வாங்க மாட்டீங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் வந்து இருக்கு. ஒரு ஏஐன்னு வேணும் அப்படின்னா அங்க நீங்க டேட்டா கொடுத்து தான் ஆகணும். அங்க நீங்க பிரைவசி கன்சர்ன் கரெக்டு தான், பிரைவசி கன்சர்ன் பண்றது. பட் நீங்க ஏஐ ஃபீச்சர்ஸும் வேணும், டேட்டாவும் கொடுக்கக்கூடாது அப்படின்றது வந்து ப்ராக்டிக்கலாக பாசிபிள் இப்போதைக்கு கிடையாது. மேபி அடுத்து ஏதாவது ஒரு டெக்னாலஜி பரிமாற்றங்கள் வரும்போது அது இன்னும் சாத்தியமாகலாம். ஸோ இதுதான் டெஸ்லா டேட்டா கலெக்ட் பண்ற விஷயங்கள். இதை பத்தி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம JC TV சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாம புதுசா இப்ப ஹைப் பண்ற ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு, அதையும் கொடுத்து இந்த வீடியோக்கு ஹைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே சஜஷன்ல அப்பதான் போய் சேரும். நன்றி.